கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் நான்காம் அதிகாரத்திலே மூன்றாவது வசனம். அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். இந்த வசனம் இயேசு கிறிஸ்து உபவாசம் இருந்தபோது பிசாசு என்கின்ற சோதனைக்காரன் அந்த கல்லுகளை அப்பங்களாகும்படி சொல்லும் என்று இயேசுவை சோதிக்கிறதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் பெற்ற பிறகு அவர் சந்தித்த மூன்று சோதனைகள். அந்த மூன்று சோதனைகள், ஒன்று வனாந்தரத்திலும், ஒன்று ஆலயத்தின் உப்பரிக்கின் மேலும், இன்னொன்று மலையின் மேலும் மூன்று சோதனைகளை பிசாசானவன் கொடுக்கிறதை பார்க்கிறோம். கீழே இருந்தாலும் சோதனை, மேலிருந்தாலும் சோதனை, எங்கிருந்தாலும் சோதனை சோதனை என்று இயேசு கிறிஸ்து ஊழியத்திற்கு வருகின்ற போது முன்பாக சந்தித்த அந்த சோதனைகள் பலவிதமான நெருக்கடியான சரீர அளவிலே பிசாசானவன் கொடுக்கப்பட்ட சோதனை. உபவாசத்தை விடாபடியாக பிதாவினிடத்தில் நோக்கி இருந்து கண்ணும் கருத்துமாய் அந்த உபவாசத்தை பின்வாங்காமல், பிசாசின் பேச்சை கேட்டு கீழ்ப்படியாமல் உறுதியாக தேவனுடைய வார்த்தையிலே இருந்து அவர் சொல்லுகின்ற வார்த்தை, இந்த கல்லுகளை அப்பங்கள் ஆக்கும்படி நான் செய்து செய்தாலும் அது புரோஜனமற்றது. தேவனுடைய வார்த்தையினாலே மனிதன் பிழைக்க முடியும், பசியை ஆற்ற முடியும் என்பதெல்லாம் பல கருத்துக்கள் ஆசிரியர்கள் இந்த பகுதியை குறித்து வெளிப்படுத்துகிறார்கள். அதனால் இந்த லெந்து காலங்களில் பிரவேசிக்கிற நீங்களும் நானும் இந்த உலகத்தின் பிரகாரம் நமக்கு பல சோதனைகள் வந்தாலும், பல இக்கட்டுகள் வந்தாலும், நெருக்கடிகள் வந்தாலும், பலவீனங்கள் வந்தாலும், சோர்வுகள் வந்தாலும், எப்பேற்பட்ட சோதனைகள் நம்மை அணுகினாலும் அதிலிருந்து கடவுள் நம்மை விடுவிப்பார். எல்லா சோதனைகளையும் சகித்து வாழ வேண்டும். கர்த்தரோடு நாம் வாழ வேண்டும், பிரவேசிக்க வேண்டும். அதுதான் கடவுள் விரும்புகிறார் என்ற இந்த சத்தியத்தின்படி ஒவ்வொரு நாளும் இந்த லெந்து காலங்களிலே நாம் பிரவேசிப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.